ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே கட்டிங்கில் ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். ரெண்டுமே லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். லைனிங்கும் இருக்குது, ப்ளவுஸ் துணியும் இருக்குது, சாரீ கிளாத் துணியும் இருக்குது, அளவு ப்ளவுஸ் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து லைனிங் கிளாத்தை வந்து மடிச்சு போட்டோம். அவங்க வந்து அந்த ச ப்ளவுஸ் பிட்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டும் இன்னொன்று வந்து லைனிங் தான் வாங்கியிருக்காங்க. அது வந்து அதுவும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அதாவது கசங்கி போயிருக்கு. அதனால் தனித்தனியாக ஸ்லீவுக்கு மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரியே நீங்கள் கட் பண்ணலாம். அதாவது இல்லைன்னா அயன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக இல்லாததுனால அப்படி தனித்தனியாக போட்டு ஸ்லீவுக்கு ரெண்டாக மடித்து அடியில் உள்ள பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லீவுக்கு போட்டிருக்கேன். இப்போது ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். இது வந்து சைஸு பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சு அளவு அளவுள்ள ஒரு ப்ளவுஸ், முப்பது அரை அந்த மாதிரி வருது. நம்ம வந்து ஒரு முப்பது இன்ச்சு வச்சுக்கலாம். ரொம்ப குட்டி ப்ளவுஸ் தான், ரொம்ப குட்டியான ப்ளவுஸு. கீழே அடியில் வந்து கைக்கு வந்து மடித்து தைக்கிற மாதிரி. இது வந்து எதுவுமே பார்டர் எதுவுமே இல்லை, அதனால் எம்மிங் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கீழே அடியில் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் ஸ்லீவோட ஹைட்லேருந்து மா கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு கையோட சுற்றளவு வந்து சேம் அதே அளவே மார்க் பண்ணிக்கோங்க. நேராக மார்க் பண்ணாமல் அப்படி கிராஸாக மார்க் பண்ணுங்கள். அப்போது வந்து அந்த நம்ம எம்மிங் பண்ண வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து மடிக்கும் போதும் உள்ளே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த எம்மிங் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணி தைக்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போது அக்கிள் சைடில் மேலே கால் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுங்கள். ஹைட்டும் மேலே கால் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுங்கள். அந்த வளைவு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் கால் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு வளைவு போட்டுக்கோ. அந்த வளைவு கரெக்டாக வரலன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு நேராக கோடு போட்டுட்டு அப்படி பெண்டாக அந்த சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்க, அதுலேருந்து அப்படியே வளைச்சி பாருங்கள். அப்படி உங்களுக்கு கரெக்டாக வரலன்னா பேப்பரில் கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இப்போது ஸ்லீவ் வந்து அவ்வளோதாங்க. ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அந்த மெயின் சென்டர்லையும் அந்த அக்கல் சைடு இருக்கு இல்லைங்களா, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ் முடிஞ்சிச்சு. இப்போ பேக் வந்து அப்படியே கீழ் போர்ஷனை அப்படியே கீழ் போர்ஷன் திருப்பியிருக்கேன். அதாவது இப்போ துணி எது அதிகமாக இருக்குதோ அதை வந்து கீழே போட்டிருக்கேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை துணி கம்மியான துணி வந்து உள்ள அடியில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது உள்ளே போனால் நம்ம அந்த பீஸில் வந்து இப்போ ஒரு ஃப்ரண்ட்டு கட் பண்ணால் ஒரு பீஸில் ஃபுல்லாக இருக்கும், இல்லாமல் இருக்கும். அதனால் அதை கவனிச்சிக்கோங்க. இதில் வந்து ஒன்று வந்து எண்பது பாயிண்ட்டு ஒன்று எண்பத்தஞ்சு அப்படி தான் இருக்குது. எண்பதுனா எண்பது கூட இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து கீழே அடியில் ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றேகால் இன்ச்சுக்கு அளவிட்டுக்கோங்க. இவங்க வந்து ப்ளவுஸில் வந்து என்ன சேஞ்ச் கேட்டிருக்காங்கன்னா, கீழே ஒரு அரை இன்ச்சு இறக்கமும் ஃப்ரண்ட்டு நெக்கு ஒரு கால் இன்ச்சு இறக்கமும் கேட்டிருக்காங்க.
சரிங்களா? மற்ற அளவு எல்லாமே சேம் இதே அளவு தான். எனக்கு கப் ஷேப்பு நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கீழே மார்க் பண்ணியாச்சுங்களா? மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸை நீட்டாக அழகாக மடித்து போட்டிருக்கேன். அளவு ப்ளவுஸுமே கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது. இது வந்து நல்லா காட்டன், நல்லா நீவி நம்ம கையை வச்சு நீவி விட்டாலே கரெக்டாக இருக்கும். நல்லா நீவி விட்டாச்சு. நீவி விட்டுட்டு இப்போ என்னெல்லாம் மார்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நெக்கு வந்து கால் இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் ஒரு பிஞ்சில் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அக்கிள் சைடில் கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சு இல்லைன்னா இல்லைன்னா ஒரு விரலில் உங்கள் விரல் சைஸு விட்டுட்டு விட்டுட்டு அதில் மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா அந்த டாட் பிடிக்கிறதுக்கு தான். சென்டரில் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக தான் மார்க் பண்ணிவிட்டு கழுத்து எப்போதுமே இந்த பாருங்கள் இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுக்கோங்க லைட்டாக. யாருக்குனாலும் சரி, எந்த ப்ளவுஸ்னாலும் சரி, இந்த பானைக்கு அந்த மாதிரி அதை நேராக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள நெக்குக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப சாய்க்காமல் லைட்டாக சாய்ங்க. ஏன்னா சிலவங்க அந்த பானை ரொம்ப குறுகுன பாவாயிரும். அதனால் இது ரவுண்டுக்குனால கொஞ்சம் உள்வாக்கில் போட்டிங்கன்னா கழுத்து வந்து அவங்களுக்கு ஷோல்ட்ரு இறங்காது. இப்போ வந்து எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு, அந்த அக்கிள் சைடு மார்க் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து டேப் இருந்ததுன்னா, சாரி ஸ்கேல் இருந்தால் ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து டேப்பை வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அக்கிள் சைடு நெக்கு சைடெல்லாம் இப்போது டார்க்காக மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ரவுண்டு வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பெரிய ரவுண்டாக விரிஞ்ச ரவுண்டாக மார்க் பண்ணியிருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸில் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அவ்வளோதான், எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. ஒரு நல்ல இந்த மாதிரி சின்ன சைஸில் உள்ளதுக்கு வந்து நம்ம வந்து தைக்கும் போது எந்த மாற்றமும் வராது. ரொம்ப எடுத்தோன்னே ரொம்ப பெரிய ப்ளவுஸ், அதாவது forty size, forty two size, forty size, thirty eight size அந்த மாதிரி நீங்கள் புதுசாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி குட்டியான ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும், துணியும் உங்களுக்கு கரெக்டாக வரும், எந்த இதுலையுமே அட்டாச் இல்லாமல் வரும். இந்த மாதிரி அட்டாச் இல்லாத ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும் போது அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் தைச்சி கொடுங்க. அப்போது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன தைக்கணுமோ அதுக்கடுத்த பெரிய சைஸாக தைச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து அந்த பேக் கட் பண்ணதை அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டிங்கன்னா இந்த சைடு வருது பாருங்களா. இது வந்து கழுத்து பகுதி இந்த சைடு இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது எப்போதுமே பார்த்துக்கணும், அந்த ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங்கில் இருக்கா கிராஸ் கட்டிங்கில் இருக்கா அப்படின்னு இழுத்து பார்த்துக்கோங்க. அதை இழுக்கும் போது நேராக இழுக்கும் போது வராமல் இருந்துச்சுன்னா அது நேர் கட்டிங்.
அப்படி ரப்பர் மாதிரி இழுத்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது கிராஸ் கட்டிங். சரிங்களா? நிறைய பேருக்கு அது வந்து தெரியல, ஏன் கிராஸ் கட்டிங் போடணும் அப்படிலாம் கேட்குறாங்க. கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா கப் ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். இவங்க ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வேணாம், நேர் கட்டிங் ஓகே போதும். இதுலேயுமே நம்ம கப் ஷேப் அழகாக கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கப் ஷேப் வந்து நேர் கட்டிங்லேயும் அழகாக கொண்டு வரலாம். இது நேர் கட்டிங் தான் போட்டிருக்கேன் நான். இது வந்து நெக் வந்து சும்மா ரஃப்பாக வரைஞ்சிருக்கேன். ஏன் இதனாலன்னா அதே இதே இறக்கம் மார்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேளை ஃப்ரண்ட்டு கட் பண்ணி இப்போ இந்த சைஸ் விட்டுருங்க, வேறு ஏதாவது ஒரு சைஸ்னால் என்னென்னா சேர்த்து கட் பண்ணிடுவோம். அந்த அதுக்காக தான் நார்மலாக ஒரு நெக் வரைஞ்சிருக்கேன். இந்த சைடில் வந்து பாருங்கள், நான் நிறைய கேப் போட்டிருக்கேன். அதாவது அதில் வந்து சாய்ச்சி கட் பண்ணிருக்கோமா, ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போட்டேன். எப்போதுமே அந்த சைடு யாருக்கா ப்ளவுஸ் கட் பண்ணாலுமே அந்த சைடை அதிகமாக விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் ஷோல்டர்லேருந்து கீழே டாட்டு பகுதி கீழே வர மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இழு கொஞ்சம் லைட்டாக இழுத்து இழுக்காத மாதிரியும் இழுத்த மாதிரியும் அந்த அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்குன்னு ரொம்ப இழுக்காமல் வைக்கக்கூடாது, லைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு வச்சா அவங்களுக்கு கப்பு வந்து கரெக்டாக நிற்கும். அதுக்கு தான் இப்போ வந்து அதை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கை வந்து அப்படியே நான் அந்த ப்ளவுஸில் உள்ளது மாதிரி அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து கொக்கி சைடுங்கிறதுனால ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு பிஞ்சு அளவு நீங்கள் வெளியில் வச்சு மார்க் பண்ணுங்கள். ஏன்னா தையலில் அது அந்த இடம் போயிடும். மார்க் பண்ணிவிட்டு நெக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட் பிடிக்கிறது பட்டி பகுதி எல்லாமே அந்த டாட் பிடிக்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி கீழேயே கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அக்கிள் சைடு பாருங்கள், அக்கிள் சைடு மட்டும் லைட்டாக இழுத்துக்கோங்க. இழு ஒவ்வொரு துணியும் வந்து ரப்பராக இழுக்கும், ஒவ்வொரு துணியும் இழுக்க வராது. இந்த துணி வந்து லைனிங் கொடுக்காம தைச்சிருக்கிறதுனால நல்லா இழுக்குது. சரிங்களா? அதனால் அந்த அந்த மார்பு சுற்றளவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இழுத்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே அந்த அக்கிள் சைடு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டோட அளவு, அந்த டாட்டோட அந்த கேப் எந்த அளவுக்கு கேப் வருதோ அந்த அளவும், அந்த டாட் பிடிக்கிறதுல நேர் பகுதியில் எந்த அளவும் அதை மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இனிமேல் நம்ம எல்லாத்தையும் இணைக்க வேண்டியது தான். சரிங்களா? இப்போது அந்த கீழே அந்த பட்டி சைடில் இருக்குல்ல, அதுலேருந்து லைட்டாக வளைச்சி கொண்டு வந்து இந்த பட்டி லாஸ்ட் எண்டு முடியும்ல அந்த இடத்துக்கு கொண்டு வந்து முடிச்சிருங்க. இப்போ இந்த குளிச்சு வெட்டுற பகுதி இருக்குது பாருங்கள், அந்த சேஞ்ச் தெரியும். பேக்கில் உள்ள வளைவு ஆம்கோல் வளைவுக்கும் ஃப்ரண்ட்டில் உள்ள வளைவுக்கும் அழகான வித்தியாசம் தெரியும், சூப்பராக தெரியும். அவ்வளோதான். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டுக்குமே இந்த இந்த கேப்புக்கு வந்து எவ்வளோன்னா நான் ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு கொஞ்சம் கூட க அந்த கேப் போட்டிருக்கேன் அந்த மூணு டாட்டுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அவங்க வந்து முன் கழுத்து வந்து கொஞ்சம் இறக்கம் கேட்டாங்க இல்லைங்களா, நான் முதலே சொன்னேன் இல்லையா. இப்போ வந்து இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இறக்கத்தை நான் கட் பண்ண போகிறேன்.
இப்போ இந்த வளைவு பகுதியெல்லாம் இந்த வளைவு பகுதி வந்து அழகாக வருங்க. இந்த மாதிரிலாம் கப்பு நீங்கள் ப்ளவுஸை தச்சு போடுங்க. இந்த கட்டிங்கில் அவ்வளோ செமையாக இருக்கும். அப்படி அழகாக உட்காரும். நீங்கள் வந்து பெரும்பாலும் லேடிஸ் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு தான் சாரீ கட்டுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக பொழுதன்னைக்கு போடணுன்னா அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருந்தால் தானே நம்ம போட முடியும். அப்படின்னா இந்த கப் சைஸ் தான் மெயின் முக்கியம். அப்போ தான் நமக்கு ரொம்ப நேரம் போட முடியும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கட் பண்ணி பாருங்கள். இப்போ எங்கெங்கே நம்ம மார்க் பண்ணோமோ அங்கெல்லாம் ஆர்காட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்படி ஆர்காட் பண்ணும்போது தான் அடுத்த ப்ளவுஸ் தைக்கும் போது நமக்கு இது மூலமாக நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த டாட் மூணு டாட்லேயும் ஊசி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு நான் வந்து ஒரு தையல் பிரிச்சிட்டு இருந்தேன். அதனால் வெளியில் வந்து போட்டுட்டு வந்துட்டேன், மாடியிலே போட்டு வந்துட்டேன். அதனால் அந்த ஊசி வந்து கொஞ்சம் உள்ளே இறங்காமல் இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து மூணு டாட் ஃப்ரண்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அந்த கால் இன்ச்சு கேப்பில் லைட்டாக வளைச்சி நான் இந்த இறக்கம் வச்சுக்கிறேன். அவங்க வந்து கொஞ்சம் எனக்கு பார்த்தா ரவுண்டாக அழகாக தெரியுது, ஆனால் நான் போட்டதுக்கப்புறம் என்னென்னா எனக்கு வி மாதிரி இருக்குது ப்ளவுஸு அப்படின்னாங்க. அதனால தான் நான் மறுபடி இந்த வளைவு கட் பண்ணுறதுக்காகவே அந்த கால் இன்ச்சு கேப் போட்டு கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போது இந்த சைடில் இருக்க பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் இருக்க பீஸில் வந்து இப்போ பட்டி கட் பண்ணிக்கலாம். நான் பட்டிக்கு எப்போதுமே மெஷர்மெண்ட் எடுக்க மாட்டேன், அப்படியே அந்த வளைவு அழகாக போட்டுருவேன். கீழே எவ்வளோ வந்து துணி இருக்குதோ அவ்வளோ துணியும் மடித்து தைச்சிருவேன். ஏன்னா இதில் நிறைய இருக்குது. பட்டியோட நீளத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நீளத்தை மார்க் பண்ணி
அளவு ப்ளவுஸில் வந்து பட்டியோட சைடில் உள்ள கட்டிங்கும், இது வந்து துணி வந்து எனக்கு அதிகமாக இருக்கிறதுனால கூட அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். இவங்க பட்டி தைச்சிருக்கிறது கூட கொஞ்சம் திக்காக தான் தைச்சிருக்காங்க. அந்த டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, டாட் பெரிய டாட்டோட அளவு அளவு அது சென்டரில் ஃப்ரண்ட்டு சைடு அந்த ஃப்ரண்ட் டாட் இந்த மூணு அளவையும் இணைச்சி ஒரு வளைவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பட்டி வந்து கட் பண்ணியாச்சு. இது ஃப்ரண்ட்டு வந்து எது இந்த ஊக்ஸ் பட்டி இடம் எது சைடு எதுங்கிறத மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து லை நம்ம மெயின் பீஸ் சாரீ கிளாத்தில் கட் பண்ணலாம். அது வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணணுங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது எப்போதுமே வந்து ப்ளவுஸில் கட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை எது பேக் எதுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அப்போது உனக்கு தைக்கும் போது நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே தைக்கலாம்.
இப்போ வந்து ஸ்லீவ் வந்து இது வந்து ஏற்கனவே குட்டி ஸ்லீவ், இதுலேயும் ஒட்டு வந்தால் நல்லாயிருக்காது. இது ரொம்ப சின்ன சைஸ்ங்கிறதுனால ஒட்டு போடாமையே அப்படியே தைக்கலாம். இது வந்து துணி கொஞ்சம் தாராளமாக இருக்கும், பத்தும். அதனால் ரெண்டு ஸ்லீவும் தனித்தனியாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. சில அளவுகள் சில பேருக்கு பத்தாது. அதனால் அவங்க எல்லாத்துக்கும் இது செட் ஆகி வராது. இவங்க வந்து ரொம்ப லீனாக இருக்காங்க. அதாவது எண்பது பாயிண்ட் இல்லை, இவங்களுக்கு எழுபத்தஞ்சி பாயிண்ட் எடுத்தால் கூட இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். இப்போது அந்த கீழே இருக்க கரைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சைடாக போட்டாச்சு. போட்டுட்டு இதில் வந்து பேக் கட் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து நிறைய பேர் கட் பண்ணுவாங்க. அந்த லைனிங் போடும்போது கழுத்தையும் கட் பண்ணிடுவாங்க. கழுத்தை கட் பண்ணாமல் தைங்க. அந்த கழுத்து பீஸ் வந்து நீங்கள் அந்த வி பார் அடிக்க இல்லைன்னா அந்த பார் கட்டுறதுக்கு அந்த சைடுக்கு யூஸ் ஆகும். அதனால் அதை கட் பண்ணாமல் நம்ம நெக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். அதாவது நெக்கு தைச்சிட்டு இல்லை தைச்சிட்டோ இல்லைன்னா அடித்து நம்ம நீங்கள் திருப்புறதுக்கோ தைச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மீதி இருக்க சைடு வாக்கில் உள்ள துணியில் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக் வந்து நீங்கள் அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே ஒரு அரை இன்ச்சு இல்லை ஒரு கால் இன்ச்சு, அதாவது உங்களுக்கு துணி அந்த எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீழே பட்டி அது வந்து கிராஸ் ரொம்ப ஓவராக இருக்கிறதுனால இந்த சைடு போட்டுக்கிறேன். கிராஸு கிராஸாக போட்டாலும் சில நேரம் அந்த தைக்கும் போது ஒரு சுருக்கங்கள் வரும். இப்போது பட்டியும் கட் பண்ணியாச்சு. இதில் எல்லாமே கட் பண்ணியாச்சு. கிராஸ் பீஸ் மட்டும்தான் கட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இதில் மீதி பீஸ் என்னென்ன பீஸ் இருக்கோ ஒரு குட்டி குட்டி பீஸுனாலும் சரி அதில் எடுத்து போட்டு இப்படி சுருட்டி வச்சுருங்க. அது எங்கேயும் இப்போ மிஸ் ஆகாமல் அப்படி இருக்கும், தைக்கும் போது யூஸாக இருக்கும். இப்போ அடுத்த ப்ளவுஸ் வந்து போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் லைனிங் வேறு தான் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் போடுங்க. அந்த கிளாத்துக்கு ஒன்றும் தெரியாது. இது வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது, அதனால் நான் கீழே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். அந்த டிசைன் வந்து வீடியோவில் தெரியலை. அது கீழே ப்ளைனாக ரொம்ப ப்ளைனாக இருந்துட்டு மேலே டிசைன் தான் நல்லா இருக்காது, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸ் தாராளமாக இருக்குது, அந்த அட்டாச் எதுவுமே வராமல் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் உங்களுக்கு அந்த ப்ளைன் பகுதி தெரியும்னு நினைக்கிறேன்.
அதனால் இதுலேயுமே கொஞ்சம் அந்த கீழே மடிப்புக்கு மட்டும் இடம் விட்டுட்டு மீதி அந்த இருக்க பீஸை நான் கட் பண்ணிட்டேன். இதே வந்து மற்ற பெரிய சைஸாக உள்ளவங்களுக்கு, பெரிய ப்ளவுஸாக இருக்கிறவங்களுக்கு பத்தாது, அப்படி தான் போட்டாகணும், அது வேறு வழி கிடையாது. இவங்களுக்கு வந்து குட்டி ப்ளவுஸாக இருக்கிறதுனால, அதாவது முப்பது சைஸ் ப்ளவுஸுங்கிறதுனால நான் அந்த மாதிரி கட் பண்ணுறேன். நீங்கள் எல்லா ப்ளவுஸுக்கும் அந்த மாதிரிலாம் கட் பண்ணாதீங்க. அது ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு டிசைனை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த கலருக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நான் அந்த கட் பண்ணுறது நல்லா அழகாக தெரியும். நான் ஒரு அரை இன்ச்சு கேப் போட்டிருக்கேன். நீங்கள் துணி கம்மியாக இருந்ததுன்னா ஒரு கால் இன்ச்சு கேப் போட்டு தைங்க. இப்போ வந்து கீழே ஃபஸ்ட்டு இந்த பட்டியை கட் பண்ணிடலாம். அதாவது எந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது இந்த சைடு பகுதி அந்த சைடு திருப்பி அப்படி கூட வச்சு கட் பண்ணலாம். அந்த துணி நிறைய இருக்க பீஸை பொறுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். இது முந்தான பகுதியில் இருந்ததுனால ப்ளவுஸு ஃபுல்லாக கட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இல்லைன்னா கொஞ்சம் சாரியில் விட்டுட்டு கட் பண்ணியிருப்பேன் நான். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த துணி வந்து ரொம்ப வழுக்குது, அதாவது நம்ம சொல்லப்படி கேட்காம அங்கங்கே வழுக்குது. கட் பண்ணும் போதே அங்கங்கே இழுக்குது. இது தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படின்னா அதாவது எனக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப வழுவழுப்பான ஒரு துணி. இப்போ இதுலேயுமே எல்லாமே செக் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி பீஸையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருந்ததுலேயே அந்த கிளாத்தை போட்டு கட்டி வச்சிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்போ மறுநாள் தைக்கிறதோ எப்பவுமோ எடுத்து யூஸ் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு.